அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri story Box சேனல்ல தொடர்ந்து மகாபாரதம் கதைகளாக பார்த்துக்கிட்டு வர்றோங்க. கதாபாத்திரங்கள் மூலமாக நம்ம மகாபாரத கதையை தெரிஞ்சுக்கிட்டு வர்றோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு தருமரின் முதல் தாம்பூலம். இந்திரபிரஸ்தத்தில் ராஜதானி ஏற்படுத்திய பாண்டவர்கள் பெரிய ராஜசூய யாகம் ஒன்றை ஏற்பாடு செஞ்சாங்க. அந்த காலத்தில் மன்னர்கள் பலர் சுதந்திரமாக ஆட்சி புரிஞ்சிட்டு வந்தாங்க. தர்மம், பண்பாடு அப்படின்னு எல்லாத்தையுமே மன்னர்கள் அனைவரும் ஒரே மாதிரியே பின்பற்றி வந்தாலும் ஒரு மன்னரது ஆட்சிக்குட்பட்ட நாட்டில் மாற்றரசன் யாரும் நுழைய முடியாது. ஆனாலும் அவ்வப்போது வெகு பராக்கிரமசாலியாக உள்ள மன்னன் மற்ற நாட்டு அரசர்களிடம் தூது அனுப்பி தான் ராஜாதி ராஜனாக இருக்க அனுமதி கேட்டு பெறுவாங்க. பெரும்பாலும் இந்த அனுமதியை அந்த மன்னன் யுத்தம், கலவரம் என எதுவுமே இல்லாம பெறுவான். அப்படி பிற மன்னர்களிடம் அனுமதி பெற்ற பின் மாபெரும் ஒரு ராஜசூய யாகத்தை வெகு விமர்சனையாக அந்த மன்னன் கொண்டாடுவான். அந்த யாகத்திற்கு அனைத்து மன்னர்களும் வந்து பேரரசரின் ஆட்சியை மனதார ஏத்துக்கிட்டு அவங்கவுங்க நாட்டுக்கு திரும்பி போயிடுவாங்க. இவ்வழக்கப்படி ஜராசந்தனின் வதத்திற்கு பிறகு பாண்டவர்கள் மன்னர்கள் அனைவரையும் வரவழைச்சி ராஜசூய யாகத்தை நடத்தினாங்க. அப்போ அவங்கள அழைப்பு ஏற்று வந்த எல்லாத்துக்கும் அவங்க மரியாதை செய்யணும் அப்படின்னு நினைச்சாங்க. அந்த சமயமும் வந்துச்சு. யாருக்கு முதல் மரியாதை செய்யறது அப்படின்ற கேள்வி எழுந்துச்சு. தர்மர் விருத்தகரான பீஷ்மர்கிட்ட இது பத்தி கேட்டபோது, தர்மா, துவாரகாபுரி மன்னன் கிருஷ்ணருக்கு அக்கிர பூஜை செஞ்சுடு அப்படின்னு தன்னோட அபிப்பிராயத்தை சொன்னாரு. அதன்படி தர்மர் தன்னுடைய சகோதரன் சகாதேவனை அழைச்சி அவன் மூலமாக பசு, துர்க்கியம், மதுவர்க்கம் போன்றவற்றை எல்லாத்தையும் முறைப்படி கிருஷ்ணருக்கு சமர்ப்பிச்சாரு. கிருஷ்ணரை பாண்டவர்கள் கௌரவிச்சதை பார்த்த சேதி தேசத்து அரசன் சிசுபாலன் கேலியாக சிரிச்சு, என்ன இது வியப்புக்குரிய அநியாயமா இருக்குது, ஆனாலும் இதுக்கு என்ன வியக்கிறதுல இருக்குது? பீஷ்மரின் ஆலோசனைப்படி கேட்டவனும் முறை தவறி பிறந்தவன், ஆலோசனை சொன்னவனும் எந்நேரமும் தாழ்ந்தடித்தே தேடி ஓடுகின்ற தாயின் வயிற்றில் தோன்றியவன். அவ்வளவு ஏன் அக்கிரபூஜை செஞ்ச சகாதேவனும் ஒழுக்கம் தவறி பிறந்தவன் தானே. கொடுத்த மரியாதையை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணனும் மாடுகளை மேய்ச்சி வாழும் கூட்டத்தில் வளர்ந்த மூடனாயிற்று. இந்த முறை தவறிய நிகழ்வுகள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் அவையோரும் ஊமைகள் தானோ. மொத்தத்துல இந்த அவையில யோகியமானவர்கள் யாரும் இல்லை போலும் அப்படின்னு இகழ்ச்சியா சொன்னாரு. அந்த அவையில இருந்தவங்க சிலர் தங்களுக்கு மரியாதை கிடைக்காத கோபத்துல இகழ்ச்சியுடன் சிரித்த சிசுபாலனுடன் சேர்ந்து சிரிச்சாங்க. இதனால உற்சாகம் அடைந்தான் சிசுபாலன். பிறகு அவன் அவையில இருந்த தர்மர்கிட்ட, தர்மா, சபையில் எத்தனையோ மன்னர்கள் இருந்த போதும் நீ கிருஷ்ணனுக்கு முதல் மரியாதை செய்தாயே. செய்திட வேண்டிய மரியாதையை செய்யாதிருப்பதும் செய்வதற்கு மேல் அதிகமாக ஒருவனுக்கு செய்வதும் பெருங்குற்றம் அல்லவோ? பேரரசனாக விரும்பும் உனக்கு இது கூடவா தெரியாது அப்படின்னு கேட்டான். மேலும் அவன் அடக்க மாட்டாத கோபத்தோட, இந்த அவையில எத்தனையோ மகான்கள் இருக்காங்க, எத்தனையோ மன்னர்கள் அமர்ந்திருக்காங்க, இவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அரசர்களுக்குரிய மரியாதையை அரசனே இல்லாத மாடு மேய்ப்பவனான இந்த கிருஷ்ணனுக்கு கொடுத்திருக்கிறியே. இவன் தகப்பன் வசுதேவன் ராஜ உக்ரசேனனின் காரியஸ்தன், அதனால இவன் அரச வம்சத்தில் பிறந்தவன் அல்ல. இதுவே என்னுடைய ஆட்சேபனை.
உனக்கு தேவகி புத்திரனான இவன்கிட்ட பட்சாதாபம் இருந்தால் அதை காட்டிக்கொள்ள இதுதான் சமயமா? பாண்டு புத்திரர்கள் இப்படி செய்யலாமா? பாண்டவர்களே, நீங்களும் சிறுவர்களாக இருக்கீங்க. உங்களுக்கு அரசவை முறைகள் தெரியல. படு கிழவனான இந்த பீஷ்மன் தவறான யோசனை கூறி உங்களை பெருங்குற்றத்துக்கு செய்ய வச்சிருக்கான். ஒரு நாட்டின் அரசன் இல்லாத கிருஷ்ணனுக்கு தர்மா, நீ எவ்வாறு அக்கிர பூஜையை ராஜாக்கள் அமர்ந்துள்ள இந்த அவையில கொடுக்கலாம்? அது மட்டுமா, அவனோட தகப்பன் வசுதேவன் இருக்கும்போது மகனான அவனுக்கு நீ கொடுத்த மரியாதையை வாங்கிக்க அவருக்கு அதிகாரமே இல்லையே. உனக்கு இவன் ஆச்சாரியனா? அதுவும் இல்லையே. ஆச்சாரியரான துரோணரே இங்க இருக்காரே, அவருக்கு நீ இந்த மரியாதை தரலையே. ஒருவேளை இந்த இடையர் குலத்தவன் யாகம் செய்யறதுல நிபுணத்துவன் வாய்ந்தவன் அப்படின்னு தவறாக நினைச்சு நீ இவனுக்கு இந்த அக்கிர பூஜைகளை கொடுக்குறியோ? யாகங்களை முறையாக நடத்துகின்ற பெரியோர்களில் முதல்வராக விளங்கும் வியாசர் கூட இந்த அவையில் தானே இருக்காரு. அவருக்கு கூட இந்த மரியாதை கொடுத்துருக்கலாமே. அட, அதெல்லாம் போகட்டும். உன் குலத்தை மூத்தவனான இந்த பீஷ்மனுக்கு முதல் மரியாதை செஞ்சிருந்தா கூட அதனை ஓரளவுக்கு ஒப்புக்கொள்ளலாம். உங்கள் குலகுருவான கிருபாச்சாரியரும் சர்வசாஸ்திர விசாரதரரும் வீரருமான அஸ்வத்தாமன் போன்றோரை கூட மறந்து நீ எப்படி கிருஷ்ணனை அக்கிரபூஜைக்கு தேர்ந்தெடுத்தாய் என்பது எனக்கு வியப்பா இருக்குது. அரசர்களுக்கெல்லாம் அரசனாக விளங்கும் துரியோதனன் உள்ளானே. பரசுராமனின் சீடனாக இருந்தவனும் ஜராசந்தனை தனியாக எதிர்த்து வெற்றி பெற்ற புகழை உடையவனுமான கர்ணனை கூட நீ விட்டுவிட்டு எந்த விதமான அருகதையுமே இல்லாத கிருஷ்ணனை இந்த அவையில் முதல் மரியாதை தேர்ந்தெடுத்துள்ளாயே. வயதில் மூத்தவனும் அல்ல, ஒரு நாட்டுக்கு மன்னவனும் அல்ல, யாக பயிற்சியை பெற்றவனும் அல்ல, வெறும் பச்சாதாபத்தால் கிருஷ்ணனுக்கு நீ அக்கிர பூஜையை அளித்தாய். மன்னர்கள் பலரையும் பெரியோர்களையும் ஒட்டுமொத்தமாக அவமதித்திடவே எல்லாரையும் அழைத்து இந்த அவையை கூட்டினாயோ தருமா அப்படின்னு கேட்டாரு. இங்கு கூடியிருக்கும் மக்களே, குந்தி புதல்வன் தருமனை நாம் பேரரசாக ஒப்புக்கொண்டது அவனது வீர தீர பராக்கிரமத்தை கண்டு பயந்தல்ல அப்படிங்கிறத முதல்ல நினைவு கொள்ளுங்க. அவனுடைய தயவை நாடி லாபம் அடையவும் இல்லை, அவனது பகைமையை சம்பாதித்து கொள்ள வேண்டிய நிலை வருமே என்று அஞ்சியும் அல்ல. தர்மம் ஒன்றையே பிரதானமாக கொண்டு அரசாள்வேன் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டுதான் நாம் அவனை கௌரவப்படுத்தியிருக்கோம். ஆனால் அவனோ இப்போ நம் அனைவரையும் அவமதித்து விட்டான். இனி அவனுக்கு தர்மாத்மா என்ற புகழ் தகாத ஒன்றாகும். அநியாயமான முறையில் ஜராசந்தனை கொன்ற கிருஷ்ணனுக்கு அக்கிர பூஜை செய்த பிறகு அவனை தர்மாத்மா என்று எந்த வகையில நம்ம ஒப்புக்கொள்ள முடியும்? இனி அவனை கயவன் என்றே நம்ம கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னாரு. அட கிருஷ்ணா, இந்த பாண்டு புத்திரர்கள் தான் சுயநலத்தால் முறை தவறி உனக்கு மரியாதை செய்கிறார்கள் என்றால் நீ எப்படி அந்த மரியாதையை ஒப்புக்கொள்ளலாம்? தரையில் சிந்திய ஆவியுணவை எவரும் கவனிக்காத சமயம் பார்த்து நாய் ஒன்று தின்று விடுவது போன்று உனக்கு பொருத்தமே இல்லாத மரியாதை நீ ஏற்றுக்கொண்டாய். உன்னை பரிகாசிக்க வேண்டிய பாண்டவர்கள் இந்த விளையாட்டை நடத்தியுள்ளனர் என்பதை நீ நல்லா நினைவுபடுத்திக்கணும். உண்மையிலே இந்த மரியாதை உன்னை கௌரவப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்டதல்ல. இந்த உண்மை உனக்கு தெரியல. அந்தசன் ஒருவன் அழகாக பொருளை காட்டுவது போன்று நாடற்ற உனக்கு மன்னருக்கே உரிய மரியாதையை செய்து பாண்டவர்கள் உனக்கு கேலிக்கு ஆளாக்கியிருக்காங்க. முதல் மரியாதையை கிருஷ்ணனுக்கு தர்மன் செய்ததனால அவனது உண்மையான மனநிலையை மட்டுமல்லாத பீஷ்மனின் உள்ளத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் என்று கோபத்தோட சொன்னான். கொஞ்சம் முன்னாடி வந்து அவையில இருந்த மன்னர்களை பார்த்து, வாருங்கள் எல்லோரும் வெளியே என்று அவர்கள் எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு வெளியே போனான். வெளியே போய் கொண்டிருந்த சிசுபாலன் உள்ளிட்ட மன்னர்களை பின்தொடர்ந்து சென்ற தருமர் அவர்களை சமாதானப்படுத்தும் வகையில் பேசியும் பயனில்லாம போச்சு.
தருமர் இவ்வாறு வந்து சமாதானம் பேசுனதுனால சிசுபாலனோட அகங்காரம் கூடிச்சே ஒழிய கோபம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
அதன் பிறகு சிசுபாலனுக்கும் கிருஷ்ணருக்கும் நடந்த போர்ல சிசுபாலன் கிருஷ்ணரால கொல்லப்பட்டான். சிசுபாலனின் வதத்திற்கு பின் எந்தவித தடையும் இல்லாம தருமரோட ராஜசூய யாகம் சிறப்போட நடந்து முடிஞ்சிச்சு. அவர் வேந்திரக்கெல்லாம் வேந்திரமானாரு. அடுத்த வீடியோவில் கௌரவர்களுக்கு சகுனிக்குரிய யோசனை. உங்களுக்கு இந்த தருமரின் முதல் தாம்பூலம் கதை வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.